Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வாங்கிட்டு வந்த இந்த Kalava மீனையும் இந்த நூலானி சங்கராவையும் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நெருக்கமாக செதில்கள் இருக்கக்கூடிய மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே கிலோ 200 ரூபா தான். இந்த Kalava மீனும் கிலோ 200 ரூபா தான். அந்த நூலானி சங்கராவும் கிலோ 150 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி தான் விழும் உங்களுக்கு. தனியாக கூறு வச்சோ அல்லது எடை போட்டோ கொடுத்தாங்க அப்படின்னா. ஏன்னா நான் இதுக்கு முன்னே 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அன்றைக்கி மார்க்கெட்லேயுமே பார்த்திங்கன்னா அது ஒரு 1.75 கிலோ இருந்திருக்கும். மொத்தத்தில் 200 ரூபா அப்படி வாங்கினா. ஆனால் பொடி பொடி மீன். இதே இது Kalava மீன் பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் சைஸ் Kalava மீன். அதனால் வந்து அது வந்து கிலோ 200 ரூபா. அதே நூலானி சங்கராவும் உங்களுக்கு அந்த மீடியம் சைஸில் கிடைக்கும்போது கிலோ 100 ரூபாயோ 150 ரூபாய் 200 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து விற்கும். அது விலைக்கு தக்கன, அதை சைஸுக்கு தக்கன விலை வச்சு விற்பாங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நான் இந்த Kalava மீனை செதில்கள்லாம் அங்கேயே தட்டிட்டு குடலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வாலோட முழு மீனாகவே கொண்டு வந்துட்டேன். எப்போவுமே Sankara மீனாக இருக்கட்டும் Kalava மீனாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒன்றில் வீட்டில் கொண்டு வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி இல்லை உங்களுக்கு க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்லைஸு வீட்டில் வந்து போடுங்க. ஏன் அப்படின்னா அவங்க செதில்களை சுரண்டும் போது ஒழுங்காக சுரண்ட மாட்டாங்க, செதிலெல்லாம் அங்கங்கே இருக்கும். இப்போ இதை நான் இந்த மீன் எல்லாத்துக்கும் செதில் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆல்ரெடி அவங்க அங்கே க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. செதிலை சுரண்டாமல் கொண்டு வரும்போது, அதாவது அங்கே சுரண்டிட்டு அப்படி ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் கொண்டு வரும்போது நம்ம வீட்டில் வந்து செதில் சுரண்டணும் அப்படின்னா ஸ்லைஸ் போட்டாச்சுன்னா மீதி இருக்க செதில்களை எடுக்கிறது கஷ்டம். முழு மீனாக அந்த வாலோடே கொண்டு வந்தால் தான் அந்த வாலை பிடிச்சிட்டு நம்ம செதில்களை நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ண முடியும். அதே போல் தலைப்பகுதி, பாறை மீன்களெல்லாம் பார்த்திங்கன்னா தலைப்பகுதியில் செதில்களை நல்லாவே எடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் ஸ்லைஸ் போட்டு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வீட்டில் மீனை க்ளீன் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த கஷ்டம் தெரியும், சாப்பிட்றவங்களுக்கு இந்த கஷ்டம் எதுவுமே தெரியாது. சாப்பிட்றவங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அதாவது நான் மீன் சாப்பிட்டாலே எனக்கு வந்து ஒன்றில் லூஸ் மோஷன் ஆகிடுது, ஒரு மாதிரி அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லூஸ் மோஷன் ஆகுறதுக்கு மெயின் ரீசன் வந்து அதாவது இந்த செதில்களோ அல்லது வாழை மீன், துப்பு வாழை மீன், இந்த மீன்ல எல்லாம் இருக்கக்கூடிய மாங்கோ ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமல் நம்ம சாப்பிடும்போது அது குடலில் ஒதுங்குன்னு சொல்லுவாங்க. குடலில் ஒதுங்கிருச்சு அப்படின்னா அந்த செதில்கள்லாம் இப்போ குழம்புல கரைஞ்சி அல்லது பொரிச்சிருக்கும் போது நம்ம அப்படியே சாப்பிட்டு அது ஜீரணமாகி வெளியில் போயிட்டால் பிரச்சனை இல்லை. அது குடலில் ஒதுங்கிருச்சு அப்படின்னா உங்களுக்கு லூஸ் மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் நீங்கள் செதில்களை ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். இது வந்து நான் என்றைக்கு சமைக்க ஆரம்பிச்சனோ மீன் வாங்கினதுலேருந்து இப்படி தான் நான் மீனை முதல்ல ஆரம்பத்துலலாம் கொண்டு வருவோம். ஸ்லைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை சுரண்டி எடுக்கிறதே கஷ்டம். ஒரு ஸ்லைஸை கைக்குள்ள பிடிச்சிட்டு எப்படி செதிலை நம்ம சுரண்ட முடியும்? இப்படி முழு மீனாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக செதில் மட்டும்தான் அங்கங்கே இருக்கும். மெயினாக வயிற்று பகுதியில் இருக்கும், தலைப்பகுதியில் இருக்கும், வால் பகுதியில் இருக்கும். முதுகு பகுதியிலலாம் ஏன்னா லேடிஸ் லேடிஸ்ட்டை நம்ம கட் பண்ண கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அருவாமனையில் தான் தேய்ப்பாங்க. அந்த முதுகு பகுதியெலாம் ஓரளவுக்கு போயிடும். ஆனால் அந்த சைட்ஸில் அந்த வால் பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன சின்ன செதில்கள் இருக்கும். அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ செதில்கள் போர்ட்லேயே உட்காந்துருக்கு பாருங்கள். அப்போது ஒவ்வொரு மீன்லேயுமே நான் சொரணின செதில் இருக்கும். அப்போ இவ்வளோ செதிலும் நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணி அப்படியே அலசிட்டோம் அப்படின்னா அது மீன்லேயே தான் இருக்கும், போகாது. நம்ம சாப்பாட்டில் தான் சேர்ந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். அதனால தான் சொல்கிறேன், Sankara மீன், இந்த மாதிரி Kalava மீன், செதில் இருக்க மீன் எந்த மீனாக இருந்தாலும், ஈவன் வாவல் மீன்லலாம் கூட, அதாவது கருப்பு வாவல் மீன்லலாம் கூட செதில்கள் அதிகமாக இருக்கும். இப்படி கொண்டு வந்துட்டு நீங்கள் செதிலை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வச்சு ஸ்லைஸ் போட்டுட்டீங்க அப்படின்னா தைரியமாக நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து இந்த Kalava மீன் எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்லைஸ் போடுறதுக்கும் அந்த இரும்பு கத்தியை வச்சு தான் வெட்டியிருக்கிறோம். அதனால் ஒரு தடவை ஸ்லைஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு தண்ணியில் ஜஸ்ட்டு நான் அலசி எடுத்துக்க போகிறேன். 2 மீனை மட்டும் நான் என்ன பண்ணேன், ஃபில்லட்ஸ் பண்ணேன். அந்த ஸ்கின்னோடய ஃபில்லட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த Kalava மீனில் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் செஞ்சு பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய Kalava மீன் வாங்கும்போது அப்படி ஃபில்லட்ஸ் கட் பண்ணி எடுத்தால் நிறைய மீன் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெட்டி வாங்குறது இல்லை, ஆசையாக தான் இருக்கும். இன்றைக்கி சின்ன Kalava மீன் தானே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். அதனால் சரி 2 மீனில் இருக்க ஃபில்லட்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு மேபி இது பிடிக்கும். ஏன்னா அந்த மீனோட ருசி நல்லா இருக்குது. மீன் குழம்புல போட்டால் மட்டும் கிடையாது, ஃப்ரை பண்ணாலும் சரி, அல்லது வந்து கண்டிப்பாக அந்த மீனுக்கே ஒரு ருசி இருக்குது. ஏன்னா குழம்புல போடும்போது தான் அந்த ருசி நல்லா தெரியும். குழம்பு பண்ண செமையாக இருந்தது, ஃப்ரை பண்ண அட்டகாசமாக இருந்தது. அதனால் வந்து நான் ஃபில்லட்ஸ் வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ணும்போதே எடுத்து வச்சாச்சு 2 மீனில். அதில் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் செஞ்சுட்டு கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Kalava மீன் நெக்ஸ்ட் டைம் கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாதீங்க. கிலோ 200 ரூபா தான். நல்ல ஒரு ருசியான மீன். இந்த வடிகட்டியில் வடிகட்டி போடும்போது நமக்கு அந்த பாக்ஸில் தண்ணியே நிற்கல பாருங்களேன், சூப்பராக நமக்கு அது வந்துடுது. நம்ம இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு உள்ளே வச்சுட்டு அடுத்து Noolani Sankara எல்லா வேலையும் முடிச்சிட்டு மணி 4 மணி ஆகிட்டு. காலையில் நம்ம 10-11 மணிக்கு பேக் பண்ணி கொண்டு வந்தோம். இந்த மீனை வாங்கும்போது நம்ம வந்து 10 மணிக்கு முன்னே வாங்கிட்டோம் மார்க்கெட்டில். இப்போ மணி 4 ஆகுது. இங்கே பாருங்கள், இன்னும் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டைம் நோட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நேரம் இந்த ஐஸ் பாக்ஸில் இருந்தாலும் அது வந்து ஃப்ரெஷ்ஷான மீனாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஐஸ் போட்டு ஒரு தண்ணி வந்து சிங்கில் வச்சுருக்கிறேன். இதில் செதியில் சுரண்டிட்டு சுரண்டிட்டு அந்த ஐஸ் தண்ணியிலே தான் மீனை போட போகிறேன். ஏன்னா செதிலெல்லாம் சுரண்டுறதுக்கு எனக்கு டைம் ஆகும். அதனால் அந்த ஐஸ் எல்லாம் வடிகட்டி எடுத்து ஒரு பவுலில் போட்டு அது கூட தண்ணி பிடிச்சி சிங்கில் வச்சுருக்கேன். எனக்கு வேணால் மீனை கை வச்சதுனால எனக்கு கேமரா அங்கே எங்கேயும் திருப்ப முடியாதனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு மீனாக செதியில் சுரண்ட போகிறேன். எப்படி சுரண்ட போகிறேன் அப்படின்னா, ஒரு கவர், அவங்க மீன் தந்த கவரே ஒரு கவர் எடுத்துருக்கிறேன். அதை நனைச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். ஈர கவராக இருக்கணும். எந்த இல்லைன்னா சும்மா கேரி பேக், எந்த கேரி பேக்னாலும் சரி, நான் ஏற்கனவே வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி செதில் இருக்க மீனை வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் செதில் எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈர கவருக்குள்ளே வச்சுட்டு செதில் எடுத்தீங்க அப்படின்னா அந்த செதில்கள் எதுவுமே வெளியில் சிந்தாது. இருந்தாலும் கீழே ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே போர்டு வச்சுட்டு அதுக்கு மேலே தான் பிளாஸ்டிக் கவர் வச்சு செதில் எடுக்கிறேன். 1-2 செதில் விழுந்தாலும் நமக்கு வந்து அந்த நியூஸ் பேப்பரில் தான் போய் விழும், மேலே விழாது.
அதுவும் இல்லாமல் அது ஈர கவர்ன்றதுனால உள்ளுக்கே தான் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து கவருக்குள்ளே வச்சுட்டு பண்ணுறோம்ல, கத்தி வச்சு பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். கத்தி வச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா செதில் கொஞ்சம் அதிகமாக தெறிக்கும். இந்த மாதிரி திருவக்குத்தி வச்சு பண்ணும்போது என்னாகும், செதில் வந்து ரொம்ப தெறிக்காது. நான் பழைய திருவக்குத்தியெல்லாம் வச்சுப்பேன். அந்த திருவக்குத்தியை வச்சு தான் நான் 1-2 பல் உடஞ்சிருச்சுன்னா அதை மீன் சுரண்டுறதுக்குன்னே வச்சுப்பேன். இப்போ அந்த திருவக்குத்தியை வச்சு தான் நான் வந்து செதில் எடுக்கிறேன். பெரிய மீனுக்கும் சரி சின்ன மீனுக்கும் சரி இந்த திருவக்குத்தி செதில் எடுக்கும்போது செதில் வந்து தெரிச்சு போகாது, அந்த இடத்துக்குள்ளே விழும். இப்போ பாருங்கள் எவ்வளோ செதில்கள் அந்த கவரில் இருக்குது. இதை அப்படியே நம்ம வந்து தூர போட்டுடலாம். பாருங்கள் போர்டு எல்லாமே நீட்டாகவே தான் இருக்குது. இப்போ நம்ம மீன் எல்லாத்தையும் ஒரு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிமேல் உதிர இருக்க குடல், அந்த ஃபின்ஸு, இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுக்கணும். எனக்கே ஒவ்வொரு வீடியோவும் போடும்போது ரொம்ப பேசுகிற மாதிரி தான் தோணுது. ஏற்கனவே போன வீடியோவில் யாரோ சொல்லியிருந்தீங்க டூ மச் டாக்கிங் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் யூஸ்ஃபுல்னு தான் போட்டிருந்தீங்க. பரவாயில்ல. ஏன்னா வந்து ஒரு வீடியோவில் அந்த தகவலை சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து அடுத்து திரும்ப சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் அடுத்தது பார்க்க போயிடலாம். அதனால தான் அந்த தைரியத்தில் தான் போடுறேன். தேவைப்படுறவங்க பார்ப்பாங்க, யாரோ ஒருத்தர் 2 பேர் கூட அது தேவைப்படலாம், அதனால தான் போடுறேன். நீங்கள் செதில் மீன்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு தடவை நீங்கள் அங்கே செதில் சுரண்டி வாங்கினாலும் வீட்டுக்கு வந்து ஒரு தடவை செதிலை சுரண்டிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி வீட்டுக்கு தான் கொண்டு வந்து க்ளீன் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஈர கவரில் வச்சுட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா செதில்களை ஈஸியாக எடுத்துக்க முடியும். மீனை ஐஸில் போட்டு கொண்டு வந்தீங்கன்னா க்ளீன் பண்ணுற வரைக்கும், அது வாஷ் பண்ணுற வரைக்கும், முடிஞ்ச வரைக்கும் அந்த ஐஸுக்குள்ளே போட்டு வச்சுக்க பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு 5-10 நிமிஷம் ஆகும். இப்போ நான் இதுலேயுமே அந்த ஐஸ் தண்ணியை தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே ஐஸ் போட்டு தண்ணி வச்சுருந்தோம்ல, ஐஸ் எல்லாம் கரைஞ்சிருக்கு. அந்த ஐஸ் தண்ணியிலே தான் நான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நான் அந்த எல்லோ கலர் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணல. அது வந்து நான் வந்து முட்டை அப்படின்னு நினச்சேன். அப்புறம் வாஷ் பண்ணும்போது ஈஸியாக போயிடுச்சு. அது முட்டை கிடையாது, ஒரு மாதிரி க்ரீமியாக தான் இருந்தது. நெய்யும் கிடையாது, முட்டையும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு குடல் மாதிரி தான் இருந்தது. அல்லது அதனுடைய முட்டை அப்படி இருக்குமா அப்படின்றதும் தெரியலை. அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். 2 மீன் மட்டும்தான் உங்களுக்கு வெட்டி காமிச்சிருக்கேன். இப்போது முழு மீனாக தான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது ஏன்னா முழு மீனாக தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன், முழு மீனாக தான் போட்டு குழம்பு பண்ண போகிறேன். சின்ன சின்ன மீன்கள் தான், ரொம்ப பெரிய மீன்லாம் கிடையாது. 1-2 தான் கொஞ்சம் பெரிய மீனாக இருந்தது. இது இன்றைக்கு நான் ஃப்ரை பண்ணேன். வீடியோ போடுற இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை நான் ஃப்ரை பண்ணேன். சூப்பராக இருந்தது. ஃப்ரைக்கு அட்டகாசமாக இருந்தது. அதாவது அந்த ரேட்டுக்கு நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். Kalava மீன் ரொம்ப நல்லா இருந்தது. Kalava வை கம்பேர் பண்ணும்போது, Sankara வை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். மற்றபடி ஃப்ரைக்கு நீங்கள் வந்து சூப்பராக நீங்கள் வாங்கலாம். கிலோ 100 ரூபா 150 ரூபாய்க்கு கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னா தாராளமாக வாங்கிட்டு வரலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி கரைஞ்சி வந்துருச்சு. அது எல்லாத்தையுமே நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அது வந்து முட்டை கிடையாது. நான் ஃபஸ்ட்டு அது அப்படி இருக்கும் முட்டை அப்படின்னு நினச்சிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களுமே அதை வந்து முதலே வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் எல்லாம் பாக்ஸ் போட்டு நம்ம உள்ளே வைக்க போகிறேன், அவ்வளோதான். தேவைக்கேற்ற மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஆக்சுவலி இது ஃப்ரைக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லணும்ல. அதனால் நான் ஒரு நாளைக்கு குழம்பும் பண்ணுற மாதிரி எடுத்து வைக்கிறேன். 2 நாளைக்கு ஃப்ரைக்கு, 3 நாளைக்கு இது வந்து போதுமானதாக இருக்குது.
இந்த மீன் வந்து உங்களுக்கு வந்து 5 கிலோ 6 கிலோ இருக்குது, ஒரு 600 ரூபா 700 ரூபா சொல்கிறாங்கன்னா தாராளமாக வாங்குங்க. நான் அப்படி தான் சொல்லுவேன். நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் 10-15 நாள் ஆனால் கூட ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இன்றைக்கு இந்த Kalava மீனை பற்றியும் இந்த Noolani Sankara வை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. இதனுடைய சத்துக்கள் குறித்துலாம் நான் வீடியோ போடலை. இதை எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறேன், எப்படி வாங்கிட்டு வந்தேன், எப்படி ஃப்ரீஸ் பண்ணுறேன், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.